கடந்த மூன்றாண்டுல இருபத்தி எட்டு புதிய நகராட்சிகள் தாம்பரம், காஞ்சிபுரம், கடலூர், கும்பகோணம், கரூர், சிவகாசி ஆறு மாநகராட்சிகளும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. தயம் தரப்படுத்தப்பட்ட அந்த நகராட்சி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் போதுமான அடிப்படை வசதிகளுக்காக நிதியும் ஒதுக்கப்பட்டிருந்தது. தற்போது இந்த புதுக்கோட்டை, நாமக்கல், திருவண்ணாமலை, காரைக்குடி நகராட்சிகள் வந்து அது அருகாமல் இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் சேர்த்து நகரமயமாக்கல் காரணமாக அந்த பேரூராட்சி, ஊராட்சி ஆகியவற்றெல்லாம் ஒன்றிணைத்து நான்கு புதிய மாநகராட்சிகளை உருவாக்குவதற்கான பணிகளை மேற்கொள்ளத்தான் தமிழக முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். அது மூலமாக இந்த நகரமயமாக்கல் அடிப்படையில தமிழ்நாட்டில் ஏற்கனவே அதிக நகரமயமாக்கப்பட்ட மாநிலங்களில் ஒன்றாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நாற்பத்தி எட்டு சதவீதமாக இருக்கிறது மக்கள் தொகை என்பது. அது தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருக்கிறது காரணமாக நகர்ப்புறங்களில் வசிக்கக்கூடிய மக்கள் தொகை என்பது ஐம்பத்தி மூன்று சதவீதமாக அதிகரித்திருக்கிறது. இதை கருத்தில் கொண்டுதான் புதுக்கோட்டை, நாமக்கல், திருவண்ணாமலை, காரைக்குடி ஆகிய நகராட்சிகள் மற்றும் அது அருகாமையில் இருக்கக்கூடிய ஊராட்சி பகுதிகள், அதனுடைய சாலைகள், பாதாள சாக்கடை, மழைநீர் வடிகால் பணிகள் இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு அதன் அடிப்படையில் நிதி ஒதுக்கப்படுகிறது. இதற்கான சாத்தியக்கூறுகள், அதன் சட்டப்பூர்வமான நடவடிக்கை எல்லாம் மேற்கொள்வதற்கான உத்தரவும் தமிழக முதலமைச்சரால் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக புதுக்கோட்டை, நாமக்கல், திருவண்ணாமலை, காரைக்குடி இதெல்லாம் மாநகராட்சியாக தரம் உயர்த்துவதற்குண்டான அறிவிப்பை தான் தமிழக முதலமைச்சர் தற்போது வெளியிட்டுள்ளார்.